புண்ணியாத்மாக்களே, பகவானுடைய அருள் குழந்தை, தவ குழந்தை, ஞான குழந்தை பூபதி அவர்கள் அவ்வளவு பகவான் மேலே பெரிய பிரீதி. இப்போ நம்ம பாடிக்கிட்டு இருக்கும்போதே கண்ணீர் விட்டு கதறி அழுதார். துணி கிடைக்குமா, அவைய கரம் கிடைக்குமான்னு. இப்போ எவ்வளவு ஆழ் மனசில் சுவாமியை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கார். அதனால் அவர் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி, கோவிட் டைமில் என்ன நடந்து, இந்த மாதிரி Kanimadam வந்தது, திருவண்ணாமலை போனதெல்லாம் கொஞ்சம்.
ஆக்சுவலாக நான் என்னோடய ரெண்டாவது குழந்தைக்கு வந்து கொஞ்சம் சிவியரான பிரச்சனை. நான் அப்போ வந்து பகவானை தான் நான் மனசில் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ பகவானை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருவண்ணாமலை கிளம்புனேன். ஆக்சுவலாக நான் திருவண்ணாமலை போகிறப்ப கோவிட் சமயம். அந்த சமயமெல்லாம் முடிஞ்சு என்னோடய பொண்ணுக்காக போனேன் நான். அவள் வயிற்றுக்குள்ளே இருக்கிறா, கோவிட்டு. என் ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த டைமுக்கு ஒரு எட்டு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போனேன். அப்போ வந்து என்னால் வந்து ஆசிரமத்துக்குள்ளே போக முடியல. சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், சரி சுவாமி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எப்போ வந்தாலும் திருவண்ணாமலை போயிட்டு தான் இந்த ஆசிரமத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே அது ஞாபகம் வச்சுட்டு நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு டிரைவர் என்ன சொன்னார், சார் ஆசிரமத்தில் விட மாட்டேங்கிறாங்க, நம்ம வந்தது வந்துட்டோம், கோயிலாவது போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு கோயிலுக்கு கிளம்பி போனோம். கோயிலுக்கு போயிட்டு சரின்ட்டு வீட்டுக்கு போயிடலாம், பகவான் நம்மளை ஆசிரமத்தில் விடலையாட்டிருக்கு, அலோவ் பண்ணல அப்படின்னு நினச்சிட்டு நான் கிளம்பிட்டேன். ஆனால் டிரைவர் வந்து திடீர்னு இருந்திருந்த அப்படி என்ன சொன்னார்னா, சார் நான் கூப்பிட்டு போகிறேன் சார், நான் கூப்பிட்டு போகிறேன் சார்னு அவராக சொல்ல ஆரம்பித்தார். சரி வாங்கன்னு சொல்லிட்டு நான் போகலாம் வாங்க அவரே சொல்கிறாருன்னு சொல்லிட்டு போனோம். அவர் சொன்ன மாதிரியே அங்கே போனோன்னே என்னை கேட்டை ஓப்பன் பண்ணி என்னை வந்து முன்னாண்ட வரைக்கும் அந்த நூறாண்டு சிலை வரைக்கும் என்னை விட்டாங்க. அது வரைக்கும் போய் பகவானை பார்த்துட்டு என்னோடய கஷ்டத்தை சொல்லிட்டு நான் வந்து திரும்ப வந்துட்டேன். அப்புறம் நல்லபடியாக என்னோடய ரெண்டாவது பொண்ணு வந்து பிறந்துட்டாள். இன்பிட்வீனில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, கோவிட் சமயத்துலேயே வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து கோவிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம். நான் வந்து வெளியே இருந்திருந்தேன், ஒரு ரூம் போட்டு தங்கியிருந்தேன். ஒரு நாள் நைட்டு வந்து பகவான் வந்து பெரிய தீப்பந்தத்தோடு வந்தார். தீப்பந்தத்தோடு வந்து என்னோடய காலில் வச்சார். அப்படியே அந்த தீப்பந்தம் அப்படியே மேலே வரைக்கும் பரவி தக தகன்னு கோல்டு கலரில் எரிஞ்சு அதுக்கப்புறம் அந்த கனவு கலைஞ்சிருச்சு. அடுத்த நாள் பார்த்தா எனக்கு கோவிட் இருந்திருக்க மாட்டிருக்குது. பட் என் ஒய்ஃபுக்கு கோவிட் இல்லாமல் போயிடுச்சு. அவங்களும் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டாங்க, அனுப்பிச்சிட்டாங்க, நாங்களும் அனுப்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நிறையா மாற்றம். சாதாரண ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ எம்என்சி மாறினேன். பொருளாதார சிக்கல்லேருந்து எவ்வளவோ விடுதலை, குடும்ப சூழ்நிலையிலேருந்து எவ்வளவோ மாற்றத்தை நான் பகவானோட நாமத்தை சொல்லி நான் எவ்வளவோ பெற்றிருக்கிறேன். என்னோடய அண்ணா உடல்நிலை சரியில்லாதப்போ அவர் ரொம்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஐயாட்ட சொல்லி காணிமடத்தில் வந்து அவருக்கு ஒரு பாத பூஜையும் ஒரு முழு பூஜையும் நாங்கள் காணிமடத்தில் பண்ணினோம். ஆக்சுவலாக அவர் வந்து ஒவ்வொரு உறுப்பாக செயல்பாடை இழந்துட்டு வந்துருதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பூஜை பண்ணோம். பூஜை பண்ணதுக்கப்புறம் அவருக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி ஒரு ஃபீவர் இருந்தது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி அவர் ரெக்கவரி ஆகி இப்போது நல்லபடியாக உயிரோடு வீடு திரும்பிட்டார்.
சுரத்மா மகாராஜுக்கு
இது மாதிரி எவ்வளவோ பிரச்சனையிலேருந்து நான் பகவானோட நாமத்தை சொல்லி வெளியே வந்திருக்கேன். மேலும் மேலும் பகவான் எனக்கு உறுதுணையாக இருப்பாருன்னு நான் நம்புகிறேன்.
அப்புறம் உங்களை தீபந்தசி பண்ணார் இல்லையா, கர்ம வினை அத்தனையும் சுட்டு எரிச்சிருக்காரு.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு ஜென்மாத்திலையும் செய்த பாவ கர்மாக்கள் இருக்குல்லையா, எல்லாமே குடும்பத்துக்காக வேண்டி சுட்டு எரிச்சிருக்காரு.
ஆமாங்க ஐயா. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் சாதாரண ஒரு எம்ப்ளாயியாக இருந்தேன். ஒரு 30,000 40,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். நான் இப்போ வந்து 1 lakh 1.5 lakh சம்பளம் வாங்குற அளவுக்கு அப்பப்போ அடுத்தடுத்த ஆஃபர் லெட்ரு எல்லா கஷ்டமும் தீர்ந்து வீடெல்லாம் மாற்றி என்னென்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டார்.
பண்ணி கொடுத்தார்.
அடுத்தடுத்து வாழ்க்கையில் முன்னேற்றம் தான்.
பகவான் கூடவே
நான் ஆக்சுவலாக பகவான் இன்னைக்கு வருவாருன்னே நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக 2 தடவை ஐயா கோயம்புத்தூர் விசிட் பண்ணவும் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். அப்போல்லாம் என்னால் முடியல, ஐயாவுக்கு ஷெட்யூல்டு. ஆனால் இன்றைக்கி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு ஐயா பொன் காமராஜ் சுவாமிகள் வந்து திடீர்னு ஃபோன் பண்ணி நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொன்னார். எங்களால் அது நம்பவே முடியல. சரின்ட்டு நாங்களே எல்லாம் ரெடி பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி ஐயா பகவானோடு வந்து இறங்கி எங்களுக்கு அருள் பாலித்தார்.
சாமி கூடவே இருந்து ஆசீர்வாதம் பண்ணனால தான் குடும்பம் குழந்தைகள்லாம் பெரிய லெவலில் வருவாங்க. யாருக்கும் சின்ன வயசில் உங்களுக்கு அவ்வளோ பிடித்தமாக சாமி மேலே இருந்தீங்க. 1000 கேள்வி கேட்பான், அப்போ இது என்ன அப்படி அது அப்படி இல்லை. ஸ்பீச்சில் சொல்லும்போது அதான் சொல்லுவோம், சரணாகதி, படபக்தி பலபக்தி பணபக்தி இல்லாமல் ஒரே பக்தி, அது சரணாகதி. பட்டோன்னா சாமி நம்மளை கையை பிடிச்சி கரை சேர்த்து விட்டுருவார். நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கும்
ஆமாம், எவ்வளவோ பிரச்சனை. ஆக்சிடெண்ட் ஒரு தடவை போயிட்டு உளுந்து ஹெல்மெட்டு விழுந்து எனக்கு எதுவுமே ஆகலை. அதான் சொல்கிறேன், எவ்வளவோ பிரச்சனையிலேருந்து பகவான் என்னை காப்பாற்றி விட்டுருக்கிறார். ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, எவ்வளவோ கர்மாவினோட பிரச்சனையிலேருந்து நான்
எல்லாம் மாற்றிட்டார். இப்போ வந்ததே பெரிய இதுதான், எங்களை பிடிக்கவே முடியாது. எங்களுக்கு நாளைக்கு மறுநாள் என் பேர் என்ன?